திடீர் கல்யாணம், தனிமை வாழ்க்கை, எங்க அம்மாவோட ஆவி கூட நான். அடையாளமே தெரியாம மாறிப்போன நடிகை கனகா. நடிகை கனகா சினிமாவை விட்டு விலகி இருக்கக்கூடிய நிலையில சமீபத்துல அவங்களோட போட்டோ ஒண்ணு இணையத்துல பரபரப்பா பேசப்படுது. கரகாட்டக்காரன் படத்துல பார்த்த கனகாவா இது அப்படின்னு ரசிகர்கள் அதிர்ச்சி ஆகக்கூடிய அளவுக்கு அவங்க மாறி இருக்காங்க. 80s காலத்துல ஆரம்பிச்சு 90s காலத்துல உச்சத்துல இருந்த நடிகை கனகா சமீபத்துல சினிமாவை விட்டு விலகி இருக்காங்க. இவங்க நடிச்ச கரகாட்டக்காரன் படத்துல இவங்களோட நடிப்பை பார்த்து இவங்களுக்கு ரசிகர்களா மாறின இளைஞர்கள் ஏராளம். கரகாட்டக்காரன் படம் வெளியாகி எத்தனையோ வருஷமா இருந்தாலும் கூட கரகாட்டக்காரன் படம் பார்க்கும்போது இப்பவும் கனகாவை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களா தான் இருக்க செய்யறாங்க. புகழோட உச்சியில வலம் வந்த நடிகை கனகா அவங்களுக்கு தொடர்ச்சியா வந்த ஏமாற்றங்கள் அப்புறம் கஷ்டங்கள் காரணமா சினிமாவை விட்டு விலகி வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வராங்க. கொஞ்சம் வருஷமாவே அவங்கள பத்தின செய்திகள் பெரிய அளவுல இல்லாம இருக்கக்கூடிய நிலையில ஒரு சில யூடியூபர்கள் அப்புறம் சினிமா விமர்சகர்கள் கனகாவோட கடந்த கால வாழ்க்கைய பத்தி பல்வேறு தகவல்களை பகிர்ந்துட்டு வராங்க. சமீபத்துல கூட நடிகை குட்டி பத்மினி தான் கனகாவை நேர்ல சந்திச்சதாவும் அவங்களோட ஐஸ்கிரீம் பார்லர்ல ஒன்னா உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அப்படின்னு கனகாவோட எடுத்த ஒரு சில புகைப்படங்களை பகிர்ந்திருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க கிட்ட கனகா கிட்ட பேட்டி எடுங்க அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா குட்டி பத்மினி அதுக்கான முயற்சிகள் எடுத்தப்போ கனகா தரப்புல இருந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணப்படல அப்படின்னு குட்டி பத்மினி ஒரு வீடியோவையே வெளியிட்டிருந்தாங்க. கனகா சக்திவேல், பெரிய குடும்பம், செந்தூர தேவி அப்படின்னு 40க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவங்களோட அம்மா நடிகை தேவிகா. கரகாட்டக்காரன் படத்துல கனகா அறிமுகமாகும் போது நடிகை தேவிகாவோட பொண்ணு கரகாட்டக்காரன் படத்துல நடிக்கிறாங்க அப்படின்னு அந்த நேரத்துல செய்திகள்ல எழுதப்பட்டுச்சு. ஆனா அந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா கனகாவோட அம்மா தான் தேவிகா அப்படின்னு எழுதக்கூடிய நிலைக்கு மாறி போச்சு. கடைசியா 1999வது வருஷம் வெளியான விரலுக்கேத்த வீக்கம் அப்படிங்கிற படத்துல நடிச்சுட்டு சினிமாவை விட்டு விலகி இருந்தாங்க கனகா. அம்மா மேல அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருந்த கனகா அந்த நேரத்துல எந்த பேட்டி அப்படின்னாலும் கூட அம்மாவோட தான் கொடுப்பாங்க. அம்மா இல்ல அப்படின்னா நான் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அம்மாவோட தான் போவாங்க. ஆனா கனகாவோட அம்மாவும் கனகாவோட அப்பாவும் தனித்தனியா பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கனகா நடிக்கிறது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அதே மாதிரி கனகா அவங்க நடிக்கக்கூடிய படத்துல கதாநாயகன் இறக்குறது மாதிரி காட்சிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த காட்சிகளை பார்த்துட்டு நான் அழுதுருவேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல யாருக்காவது அடிபட்டுட்டா எனக்கு பயமா இருக்கும், என்னதான் நடிப்பா இருந்தாலும் எனக்கு வேர்த்து போயிடும் அப்படின்னு அப்போ சில பேட்டிகள்ல கனகா பேசியிருந்தாங்க. சினிமாவை விட்டு விலகி கனகா இருந்தாலும் கூட அவங்களோட அம்மாவோட தான் அவங்க வசிச்சுட்டு வந்தாங்க. ஆனா போன 2002வது வருஷம் கனகாவுக்கு எல்லாமா இருந்த அவங்களோட அம்மாவும் இறந்துட்டாங்க. அம்மா இன்னும் ரொம்ப வருஷம் நம்ம கூட தான் இருக்க போறாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த கனகாவுக்கு அவங்களோட அம்மா இறப்பு ரொம்ப பெரிய அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது. கை நிறைய சொத்து இருந்தாலும் தான் வாழ்ந்த வீட்டுக்குள்ள சொந்தம் அப்படின்னு சொல்லிக்க யாருமே இல்லாம தனிமையில வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல கனகாவை தேடி அவங்களோட அப்பா வந்தப்ப கூட, நீங்க என்னோட அம்மாவை விட்டுட்டு போனவரு, நீங்க என்னோட சொத்துக்காக தானே இப்ப வந்திருக்கீங்க அப்படின்னு அப்போ பெரிய பிரச்சனையும் பண்ணிருக்காங்க. அதுக்கு பின்னாடி கனகாவும் அவங்களோட அப்பாவும் சொத்து பிரச்சனை காரணமா கோர்ட்டு படியேறி அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல கனகா பல பேட்டிகள்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதே மாதிரி கனகாவுக்கு திடீர்னு கல்யாணம் நடந்துருச்சு. அந்த கல்யாணம் முடிஞ்சு 15 நாட்கள்லயே அவங்களோட கணவர் காணாம போயிட்டாரு அப்படின்னு செய்திகள் பரவி வந்துச்சு. அந்த நேரத்துல கனகா அவங்க அம்மாவோட ஆவி கூட பேச முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாச்சு. அதுக்கப்புறமா போன 2003வது வருஷம் கனகா கேன்சரால இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் கூட வந்துச்சு. அப்ப கூட கனகா நான் நல்லா தான் இருக்கேன், வீட்டுல தனிமையில இருக்கேன், என்னோட சொத்துக்களை கைப்பற்ற என்னோட அப்பா தான் இந்த மாதிரி வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அவங்களோட அப்பா என்னோட பொண்ணு கனகா என்ன தவறான நபர் மாதிரி சமூகத்துல சித்தரிக்க விரும்புறா அப்படின்னு கனகா மேல போலீஸ்ல புகாரும் கொடுத்திருந்தாரு. தன்னோட அம்மா தேவிகா இறந்த பின்னாடி கனகா சந்திச்சது எல்லாமே பிரச்சனைகள் தான் அப்படிங்கறதாலயோ என்னவோ அவங்க அதுக்கு பின்னாடி யார் கூடயும் நட்பு பாராட்டாம தனியாவே வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில சென்னையில இருக்கக்கூடிய ஷாப்பிங் மால் ஒண்ணுல ரசிகர் ஒருத்தர் கூட கனகா எடுத்துக்கிட்ட போட்டோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது.